ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது வாழைக்காயில் மீன் குழம்பு மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. அது தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் மீன் மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. மீன் எப்படி இருக்குமோ ரவுண்டாக அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க, மீன் மாதிரியே தெரியும். மொத்த வாழைக்காய் வெட்டிட்டு இப்போது ஒரு பிளேட்டில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எலுமிச்சம்பழம் கொஞ்சம் எல்லாம் போட்டு கலந்துட்டு கிளறி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். வறுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதே எண்ணெயை ஊற்றிக்கலாம். திரும்பவும் கொஞ்சம் தனியாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு வறுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வதக்கணும். அப்புறம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிட்டு நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகா பொடி நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கேன், அது 3 ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வதக்கின பிறகு புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ அதை ஊற்றி கொதித்த பிறகு தண்ணி ஊற்றணும். தேவையான தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு எடுத்த பிறகு கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை வந்து அதுக்குள்ளே போடுங்க. ரொம்ப கிண்டாதீங்க, அது ஏற்கனவே நல்லா ஃப்ரை பண்ணது உடஞ்சிடும். லைட்டாக கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்ட பிறகு நல்லா கொதித்த பிறகு கருவேப்பிலை கொட்டி
கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான்.